ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VeetuThalaivi channel. Good morning, good afternoon, have a nice day to all. இன்றைக்கி நம்ம ரிப்பப்ளிக் டேக்காக போட்ட கோலம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? கண்ணை பறிக்குதா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐயோ, இந்த செல்லக்குட்டியெல்லாம் எடுத்து கிள்ளி முத்தம் கொடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்து கிள்ளி வச்சுக்கலாமா அப்படின்லாம் தோணுச்சு. அப்புறம் நம்மக்கிட்ட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் 20 கலர்ஸ் கலர் கோலப்பொடிலாம் அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதாவது தேவைப்படுது போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, சூப்பரான கலர் கோலப்பொடி. எல்லாமே ரொம்ப ட்ரையாக இருக்கும், ரொம்பவும் லாங் லாஸ்டிங். அதாவது அவ்வளோ ஈஸியாலாம் வெளுத்து போயிடாது. ஒரு 2 to 3 days நீங்கள் வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி கோலம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸ்லோவாக தான் காட்டியிருக்கேன், தெரியாதவங்களும் கற்றுக்கணும் இல்லையா, அதனால் ஸ்லோவாக காட்டியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, அதனால் பூ போடணும் அப்படின்ற மங்களகரமாக இருக்கணும், பூ போடணும் அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் இருந்துச்சு. என்ன போட போகிறோன்னு யோசித்தேன். நைட்டு ஹஸ்பண்ட் ஐடியாலாம் கேட்டேன். அவர் வந்து, நீ என்னத்தை யோசித்தாலும் காலையில் உனக்கு என்ன தோணுதோ அதை தான் போட போகிற, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் நடந்துச்சு. நான் வேறு ஒன்று நைட்டு யோசித்தேன், ஆனால் காலையில் வேறு ஒன்று போட்டுட்டு வந்தாச்சு. ஸ்பாட்டில் திங்க் பண்ணி சரி ஓகே இதை போட்டுருவோம் அப்படின்னு போட்டு வந்தாச்சு. ரொம்பவே அழகாக இருந்தது, ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஓகே, இதில் வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸ் கலர்ஸ் நீங்கள் மாற்றிக்கலாம். இதே கலர்ஸ் தான் போடணுங்கிறது இல்லை. நார்மல் டேஸில் நீங்கள் ஒரு ஒரு ஃப்ளாருக்கும் ஒரு ஒரு கலர் கொடுக்கலாம். உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன கலர் வேணாலும் செலக்ட் பண்ணி வேறு டேஸ்லேயும் இந்த கோலத்தை போட்டுக்கலாம். ரிப்பப்ளிக் டேக்கு தான் இதே மாடலில் தான் போடணும்னு இல்லை, உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி வேறு வேறு கலர்ஸ் யூஸ் பண்ணி வேறு வேறு டேஸில் போட்டுக்கலாம். வாங்க, ரொம்ப நாளாக இப்போ கமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பெண்டிங்லேயே இருக்குது. வந்து சக்தி ஜெயா வேறு லெவல் அக்கா சொல்லியிருக்கீங்க, நம்மளோட கூரை மேல் கோபுரம் அந்த கோலம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you sister. Reshma Ramesh super சொல்லியிருக்கீங்க, thank you sister. மோகனா அப்படிங்கிறவங்க வாய்ப்பே இல்லை, செம்மையாக இருக்குது, எங்கள் ஊர் தைப்பூச திருவிழாக்கு உங்கள் கோலம் தான் போட போகிறேன். போடுங்க சிஸ்டர், போடுங்க, நீங்கள் எல்லாரும் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கோலமே போட்டு காட்டுறோம். Thank you so much sister. நம்மளோட கலர் கோலப்பொடிலாம் செந்தில்குமாரி சிஸ்டர் விலை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஜெகதீஸ்வரியும் விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ராணிதாஸ் அப்படிங்கிற உங்கள்கிட்ட கமெண்ட் வந்திருக்கு, நம்மளோட கலர் கோலப்பொடி எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ப்ரைஸ் வந்து சொல்லுவாங்க. நீங்களும் அதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹரி சிஸ்டர் வந்துட்டு செம்மையோ செம்ம, I love வெறித்தனம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Mahalakshmi Ponnamba அவ்வளோதான் வருது. வாவ் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Udaya Pushpavalli heart கொடுத்துருக்காங்க, thank you sister. Pushpalatha Pasupathi அருமை அருமை சொல்லியிருக்கீங்க, thank you sister. Akila Deepthi சூப்பர்டா great சொல்லியிருக்கீங்க, thank you. Charan heart கொடுத்துருக்காங்க, thank you. Indradevi Parthiban heart கொடுத்துருக்கீங்க, thank you. ஈஸ்வரியால் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Niranjan super சொல்லியிருக்கீங்க, thank you. Jayashree Balaji கண்ணை பறிக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்க, thank you so much sister. Diyana super சொல்லியிருக்கீங்க, thank you. GV pretty good சொல்லியிருக்கேன், thank you. Tamil Arjunan very nice சொல்லியிருக்கீங்க, thank you so much. Kavitha Anbu பேசாதேவா, சவுண்டை மியூட் பண்ணிக்கோங்க சிஸ்டர். ராமநிர் ஹார்ட் கொடுத்துருக்காங்க, thank you. Priya ma'am சான்ஸே இல்லை போங்க, இந்த கோலத்தை அழைக்க கூட மனசே வராது, அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி எப்படி பார்த்தாலும் அதோட செல்ஃப் லைஃப் ஒன் டே தானே. ஆமாம் சிஸ்டர், என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நம்மளோட ஹெக்ஸகான் கோலத்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. டெய்லியும் அப்படி தான் இருக்கும். அதுவும் நம்மளோட கலர் கோலப்பொடி வேறு ரொம்ப பிரைட்டாக இருக்குமா. இன்றைக்கி மார்னிங் எப்படி போட்டோமோ நாளைக்கு மார்னிங் பார்க்குறப்பையும் அதே கலர் அதே மாதிரி இருக்கும். லைட்டாக இந்த கால்பட்டு வண்டி சைக்கிள்லாம் பட்டு கொஞ்சம் அழிஞ்சிருக்குமே தவிர மற்றபடி கலர் அப்படியே இருக்குமா. நமக்கே எடுக்கவே மனசு வராது. வேறு வழி இல்லாமல் எடுத்து போட்டுட்டு செல்ஃப் லைஃப் ஒன் டே தானே அப்படிங்கிற மாதிரி தான். பட்டாம்பூச்சி மாதிரி இல்லை. துர்காதேவி சிஸ்டர் சூப்பர் மேம் சொல்லியிருக்கீங்க, thank you. Pradeep super beautiful very nice colour combination சொல்லியிருக்கீங்க, thank you. Murugesh Pandian super sister சொல்லியிருக்கீங்க, thank you. Parvathi Sathyan super sister சொல்லியிருக்கீங்க, thank you. Muthukumar super sister சொல்லியிருக்கீங்க, thank you. நம்மளோட கூரைமேல் கோபுரம் ப்ளூ கலர் போகி பண்டிகைக்கு போட்டோம் இல்லையா. சக்தி ஜெயா வேறு லெவல் அக்கா சொல்லியிருக்கீங்க. நாகலக்ஷ்மி 3D கோலம் நானும் போட்டேன் sister. Okay sister, super, very good. கோலம் போட்டு ப்ரைஸ் வின் பண்ண எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். பாடா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? பெண்டிங் இருந்த எல்லா கமெண்ட்ஸையும் படித்தோன்னே தான் திருப்தியாக இருக்குது. வாங்க, நேற்று போட்ட கோலத்துக்கோட கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ படிச்சிடலாம். நேற்று வந்து சிம்பிள் ரிபப்ளிக் ரங்கோலி போட்டோம். இன்றைக்கி போட்டதும் சிம்பிள் தான். இப்படியே இந்த செகண்ட் பாருங்களேன், அப்படியே பிரைட்டாக செம்மையாக இருக்குல்ல. இதோட அப்படியே நிறுத்திட்டா கூட அழகாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அழகாக தான் இருந்தது. அதுக்கு மேலே இருந்தாலும் நம்ம கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோமே. நமக்கு தான் வந்து லைட் கலர் கொடுத்தாலே முன்னாடி டார்க் கலர் கொடுக்கணும், அதுக்கு மேலே பிளாக்கை கொடுக்கணும்லாம் ஆசை வரும் இல்லையா. அந்த மாதிரி ஆசைப்பட்டு தான் இந்த கோலத்தை இன்னும் ரொம்ப அழகாக்கியாச்சு. இப்படியே நீங்கள் விட்டாலுமே சூப்பராக தான் இருந்தது. கீழே ஒரு பானையில் அந்த 3D கலரை போட்டு முடிச்சிருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுது. சரி பரவாயில்ல, அதுக்கப்புறமும் கூட நம்ம அழகாக தானே ஆக்கியிருக்கோம். மாரீஸ்வரி முத்தையாம்மா, தெய்வம் தந்த வரம் கோலம் மகளே, நன்றிம்மா, thank you so மச்மா. பிரதீப் கோலம் super beautiful very thank you, thank you sister. Ramesh Shalini, குட்டி கோலம் அழகாக இருக்குது அக்கா, சூப்பர், தேங்க்யூடா தங்கம், thank you so much. Jothimani Jothi sister, குட்டி கோலம் சூப்பர் சகோ, thank you சகோ. ராமலிங்கம் ப்ரோ, தினம் தினம் உங்கள் ஐடியா வேறு லெவல் அக்கா, க்யூட் முகிலாக்கா, thank you bro, thank you so மச்மா. Sathya, really super, very simple very cute கோலம், சண்டே சன் மாதிரி ட்ரிப்பிள் கலரில் போட நினச்சேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நீங்கள் ரொம்ப அழகாக போட்டீங்க sister, very thanks lot, very nice, தேங்க்ஸ்மா, தேங்க்யூம்மா. வெற்றிவேல் மீனாட்சி சிஸ்டர், கோலம் செம்ம சூப்பர் சிஸ்டர் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க, ரோஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ ரோசஸ், எவ்வளோ ஹார்ட், அப்பா என்னை சுற்றி அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குது. காய் சந்திகை சுரேஷ், அருமை அருமை சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Anandhi Manivel, சிட்டு பேசுகிறா சூப்பர் சிஸ்டர், செம்ம வேறு level, thank you sister. Nila Mithra, N comment படிக்கும்போது ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு, உங்கள் கோலம் போல் உங்கள் வாய்ஸும் க்யூட்டாக இருக்குது. உங்கள் கமெண்ட்லாம் க்யூட்டாக இருக்கா? அதை படிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக என் வாய்ஸும் க்யூட்டாகிடுது.
பாரதி பாலா சிஸ்டர், வண்ண வாசலிலே சின்ன கோலம் போட்ட முகிலா சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள். Thank you sister, அழகான கமெண்ட். சூர்யா செல்லம், சூப்பர்மா, அழகு அழகு கோலமாக போடுகிறாய், அழகழகு கோலமாக போடுகிறாய். நன்றிம்மா, thank you so மச்மா. Subiksha super, thank you. Hema Vino super sister சொல்லியிருக்கீங்க, thank you sister. Kavitha Kavi super கொடுத்து ஹார்ட் கொடுத்துருக்காங்க, தேங்க்யூம்மா. முத்துமாரி, நீங்கள் போடுற கோலம் எல்லாம் எனக்கு பிடிக்கும் சிஸ்டர். Thank you sister, நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கும் பிடிக்கும் sister. Chithu Muthu super cute sister சொல்லியிருக்கீங்க, thank you. Devi Thirumurugan, கோலம் சூப்பரோ சூப்பர், உங்கள் கற்பனையே கற்பனை, நிறைய heart, thank you sister. Muthulakshmi very nice கோலம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Kamali கோலம் சூப்பராக இருக்குது சொல்லியிருக்காங்க, thank you sister. Rajalakshmi Raji, இந்த கோலம் ஓகே நைஸ், சிக்கு கோலம் போடுங்க சிஸ்டர். போடுறேன் சிஸ்டர். இப்படி நீங்கள் எல்லோரும் ரிப்பப்ளிக் டேக்கு கோலம் கேட்டு தான் இப்போ வெறும் ரிப்பப்ளிக் டே கோலமாக போயிட்டுருக்கு. ரிப்பப்ளிக் டே முடிஞ்சு நமக்கு என்ன கோலம் போடுறதுன்னு ஐடியாவே இருக்காதுல்ல, அப்போ சிக்கு கோலமாக போட்டு தள்ளிடலாம் வாங்க. சுமதி சங்கர் சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க, thank you sister. Rajalakshmi Raji சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க, thank you sister. Padmanabhan super ma'am சொல்லியிருக்கீங்க, thank you thank you. சிஸ்டரா பிரதரான்னு தெரில, anyway thank you. Shanmugapriya super sister, different டிஃப்ரெண்ட்டாக போடுங்க சிஸ்டர். எனக்கு 27th birthday sister, so நீங்கள் விஷ் பண்ணுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக தங்கம், இப்போவே விஷ் பண்ணுறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் உங்களோட பர்த்டே விஷஸை சொன்னதில். கண்டிப்பாக நான் 27th அன்றைக்கி நான் உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். Okay. Prema Hema simply super, thank you. Dhanalakshmi super sister சொல்லியிருக்கீங்க, thank you. Karpagam Ganesan, Karpagam Ganesan super super sister சொல்லியிருக்கீங்க, thank you. Nimoy Sukumar happy Republic Day sister, thank you sister. Karpagam கோலம், கோலம் மிகவும் அழகு சொல்லியிருக்கீங்க, நன்றி, thank you sister. Krithik super, thank you for your wishes, I am so happy. Oh thank you, thank you so மச்மா. நீங்கள் ஹாப்பியாக இருக்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சௌரி ராயர் அனி சிஸ்டர் சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you தங்கச்சி. உங்கள் பாப்பாவும் ரொம்ப அழகாக போடுறாங்க, நான் அப்ரிஷியேட் பண்ணேன்னு சொல்லுங்கள். சௌந்தர்யா சிஸ்டர் கோலம் சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூம்மா. விஜயலக்ஷ்மி சூப்பர்டா சொல்லியிருக்கீங்க, ஹார்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, thank you. Gopi super சொல்லியிருக்கீங்க, thank you. மோகன் ஜீவா விஸ்வா சீனரி மாதிரி கொஞ்சம் கோலம் போடுங்கப்பா, ரிப்பப்ளிக் டே கோலம் simple and easy cute, thank you. கண்டிப்பாக சிஸ்டர், ரிப்பப்ளிக் டே முடிஞ்சு நிறைய போடலான்னு ஐடியா இருக்குது, பார்க்கலாம். ஹெல்த் அண்ட் வெல்த் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா மென்டலி நம்ம ரிலாக்ஸாக இருக்கோம்னா நல்ல நல்ல கோலங்களை போட்டுகிட்டே இருக்கலாம். விஜயலக்ஷ்மி கோலம் super sister, I will try this 27 26. கண்டிப்பாக சிஸ்டர் எல்லா கோலங்களையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். புவனா சிஸ்டர் உங்கள் திறன் வளர்க வாழ்க, thank you sister. Yashoda sister heart கொடுத்துருக்காங்க, நன்றி. மது கனி சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. பானு ரஃபி சூப்பர் கியூட் சொல்லியிருக்கீங்க, நன்றி.
ராதிகா ராஜா சூப்பர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க, thank you. காய் சந்திகை சுரேஷ் சிஸ்டர், உங்கள் கோலப்பொடி சூப்பர் சூப்பர். பட் நான் போடுற கோலத்தை உங்களுக்கு சென்ட் பண்ண முடியாது, மிகவும் வருத்தமாக இருக்கிறது. பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி வாங்கியிருப்பேன், இப்போ நான் வாங்குறது ரொம்ப குறைவு. என்ன சிஸ்டர், ஆர்டர் போடுங்க, மொத்தமாக ஆர்டர் போட்டு மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க சிஸ்டர், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இருக்க மாதிரி தான். Okay, thank you so much sister. நம்ம கலர் கோலப்பொடி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஜெயந்தி சிஸ்டர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. இதழ்கள் சிரிக்கட்டும் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஈஸ்வரி ராஜா சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. Jacqueline Grace number 14 and 19 காவி பொடியா sister, please reply me, I want காவி பவுடர். காவி பவுடர் நம்மக்கிட்ட இருக்குது சிஸ்டர், பட் நீங்கள் சொல்லியிருக்கிறது காவி பொடி இல்லை சிஸ்டர். காய் சந்திகை சுரேஷ், கம்மிங் 27th உங்களுக்கு வெட்டிங் டே இல்லையா? Advance happy wedding anniversary sister. அண்ணாக்கும் என்னோடய விஷயத்தை சொல்லிவிடுங்க. பிரதீப் சிஸ்டர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Kalaiselvi கோலம் அருமை, but don't use chappal. Okay sister. Sudha price சொல்லுங்கள் சிஸ்டர், கால் பண்ணுங்கள் சிஸ்டர். திலகம் அம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சுவேதா சிஸ்டர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. பிரசிலா பரி சூப்பர் சொல்லியிருக்கீங்க. பொன்மலர் மாரி சூப்பர் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கோலம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye, see you.